வணக்கம், என் பேர் தியாகராஜன். என்னோட படிப்பு என்னன்னு சொன்னீங்கன்னா ஒரு 8 தான் படிச்சிருக்கேன். 8ஆம் கிளாஸ் படித்து தான் கம்பெனிக்குள்ள வந்தேன். சாதாரண டெய்லராக இருந்து, கை மடிச்சு டெய்லராக இருந்து பேட்டர்ன் கற்றுக்கிட்டு, பேட்டர்னுக்கு அப்புறம் கேடு கற்றுக்கிட்டு, அப்புறம் சென்டர் வச்சு இந்த அளவுக்கு நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இது ஒரு 12 வருஷமாக நடத்திட்டு இருக்கேன் இந்த சென்டருன்றதை. என்கிட்ட வந்து டெய்லி ஒரு 20 பேர் பக்கம் படிக்கிறாங்க. ஒரு கேடுக்கு, மேனுவல் பேட்டர்னுக்கு எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களும் சிறப்பாக ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு வேலையை அமைச்சிட்டு இருக்கேன். இதை செஞ்சுட்டு வரேன். இப்போ கார்மெண்ட்ஸ் ஃபீல்டுன்னு எடுத்துக்கிட்டால் நம்ம கேடு தான் ஃபஸ்ட்டுங்க. கேடு பேட்டர்ன் தான் ஃபஸ்ட்டு முதல்ல தேவைப்படுது அவங்களுக்கு. அதை வந்து நான் கன்செப்ஷன் போட்டு தரதாகட்டும், பேட்டர்ன் போட்டு தரதாகட்டும், இதை அதிநவீன பொருள் வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதாவது அதிநவீன பொருள்னா சாஃப்ட்வேர், நல்ல சாஃப்ட்வேர். இப்போ பாப்புலேஷனாக இருக்கிற எல்லா சாஃப்ட்வேரும் நான் வந்து வாங்கி வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின்ஸ்லேயும் எல்லாமே டெக்னாலஜி வைஸ் எல்லாமே ரொம்ப டாப் எண்டில் உள்ள டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். லேசர் கட்டு, அப்புறம் டிஜிடேஷ் கேமரா, என் சாஃப்ட்வேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடெக்ஸு, ஜெமினி கேடு, ஸ்டைல் கேடு, இதெல்லாம் வச்சு ரொம்ப ரொம்ப, ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அதிநவீன சாஃப்ட்வேர், எல்லாம் யூஎஸ்ஏ யூகே நாடுல தயாரிக்கப்பட்டது. அதை வச்சு தான் நான் ட்ரைனிங் கொடுத்துட்டு வரேன். ட்ரைனிங் கொடுக்கறது இல்லாமல் வேலை வாய்ப்பும் நிறைய ஏற்படுத்தி கொடுக்குறேன். இப்போ கிராமத்துலேருந்து பசங்களாம் வராங்க, இளைஞர்களாக வராங்க, வந்து இது மாதிரி பண்ணி கொடுங்க சார்னா முதல்ல கம்மியான ஃபீஸ் ஒரு 2000 3000 வாங்கிட்டு கூட அவங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி அவங்க தன்னம்பிக்கை கொடுத்து வேலை கற்றுக் கொடுத்து அனுப்பிச்சிட்டு வரேங்க. முதல்ல வந்து ஆரம்ப காலத்தில் பேட்டர்ன் மட்டும் தான் தேவைப்படுது நம்ம கார்மெண்ட்ஸ் ஃபீல்டில். இப்போ கேடு வந்து அவசியமான ஒன்றா இருக்குது. ஏன்னா வர பையர் வந்து முதல்ல எனக்கு எல்லாமே ஒரு ஒரு ரெக்கார்டாக கொடு, ஃபைலாக கொடுன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த ஃபைலுங்கிறது கேடில் தான் முடியுதுங்க. நம்ம முதல் வேலையை எடுத்தோம்னா ஒரு கன்செப்ஷன் போட்டு தர்றது. ஒரு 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 ஆர்டரில் பிளேஸ்மெண்ட் ஆயிடுச்சு, ஒரு 50,000 பீஸ் வந்துச்சுன்னா 50,000 பீஸ்க்கு எவ்வளோ துணி வாங்கணுங்கிறது வந்து முதல்ல ஓனருக்கு வந்து தெரிய வேண்டிய ஒரு விஷயம். அது வந்து நம்ம கேடில் தான் முதல்ல பண்ணி கொடுக்குறோம். நம்ம கேடு போட்டால் தான் இத்தனை கிராம் துணி எடுக்கணும், இத்தனை கிலோ வாங்கணுங்கிறது வந்து தெரிய வருது அவங்களுக்கு. அது முதல் முதல்ல அத்தியாவசியம் முக்கியமாக இருக்குது. அது செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்னுங்கிறது ஒன்று போட்டால் தான் ஒரு பீஸை வெட்ட முடியும், கட் பண்ண முடியும். இந்த பேட்டர்ன் நம்ம பண்ணி கரெக்டாக பண்ணாதான் பீஸ் கரெக்டாக வரும். ஸோ அதை முதல்ல நம்ம பண்ணி கொடுக்குறோம். முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் வந்து பேட்டர்ன் தான், கேடெல்லாம் ஒன்று பெருசாக இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்துச்சு. இப்போ கேடு இல்லாமல் பேட்டர்னே இல்லை அப்படிங்கிற ஒரு இதுக்கு ஏன் எதனாலன்னா, முதல்ல ஒரு 4 பேர் செய்யக்கூடிய வேண்டிய வேலையை வந்து கேடுங்கிறது ஒரு ஆளை வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா 4 பேட்டர்ன் மாஸ்டரும் 4 பேர் கன்செப்ட் எடுத்துறத இதே வந்து ஒரு கேட் இருந்தால் போதும், 4 பேரோட வேலை செஞ்சிடலாம் நம்ம. ஸோ டெக்னாலஜி வைஸும் நமக்கு ரெக்கார்ட் ஆயிடுது. ஒரு வேலை செஞ்சால் இந்த வேலை செஞ்சுருக்காங்க, இவ்வளோ பேட்டர்ன் இருக்குது, ஃபைல் கம்ப்யூட்டர்ல ஃபைல் வந்துடுது உங்களுக்கு. என்னைக்கு எது மிஸ் ஆனாலும் இமீடியட்டாக உடனடியாக அதை எடுத்து திரும்ப ரீஆர்டர் வந்து ப்ரொசீட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும், டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸாக இருக்கிற காரணத்தினால இது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயமா இருக்குங்க. எந்த அளவுக்குன்னா முதல்ல இது இல்லாமல் ஒரு பேட்டர்ன் இல்லாமலும் ஒரு மெச்சரைசருக்கு ஒரு துணியோட கிராமஸ் தெரியாமல் இந்த வேலை செய்ய முடியாது. இந்த வேலை அதுதான் முதல் தகுதியாக இருக்குது. ஒரு ஒரு ஆர்டர் பிளேஸ்மெண்ட் டெக் பேக் வந்துருச்சு, பையர்ட்டேருந்து ஒரு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா முதல்ல துணி ஆர்டர் பண்ணப்பான்றாங்க. துணியை ஆர்டர் பண்ணணும்னா என்ன தெரியணும், எத்தனை கிலோ துணி வாங்கணும் தெரியணும். எத்தனை கிலோ துணி வாங்கினா பேட்டர்ன் நீ போட்டிருக்கணும், பேட்டர்ன் போட்டிருக்கணும்னா கேடு போட்டிருக்கணும். ஸோ முதல் வேலை ஸ்டார்ட் ஆகுது இங்கிருந்து. அப்புறம் ரெண்டாவது அசரிஸ் லேபிள்ஸ் சொல்கிறாங்க, இது வந்து அப்புறப்பட்டு. ஸோ முதல் பேட்டர்ன் வந்து இங்கே வந்து நிற்கிறதுனால எங்களோட வேலை முதன்மையாக இருக்குதுங்க இதில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சராசரியாக ஒரு வேலையை ஆரம்ப காலத்தில் திருப்பூர்ல 8 ரூபா 9 ரூபா 12 ரூபாய் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் இந்த வேலைக்கு ஸ்டார்டிங்கில் 14,000 கொடுக்குற அளவுக்கு அவங்களுடைய வந்து படிப்போட திறனுக்கு தகுந்த மாதிரி, அவங்க திறமைக்கு தகுந்த மாதிரியான ஒரு சேலரி கொடுக்கப்படுது. இதில் அனுபவம் சார்ந்தவங்களுக்கு நல்ல சேலரி கொடுக்கப்படுது. ஒரு கம்பெனியில் போய் 2 வருஷம் வேலை செய்கிறாங்கன்னா 3 வருஷம் 30,000 40,000 வாங்கக்கூடிய ஒரு தகுதியை வளர்த்துக்கிறாங்க அவங்கவுங்க. ஸோ அதனால இந்த இளைஞர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கொடுத்துட்டு இருக்குங்க. நான் எல்லாருக்கும் கொடுக்குற வேண்டுகோள்னா, இளைஞர்கள் வந்து இந்த டெக்னாலஜி கையில் எடுத்துட்டு வேலை செய்யுங்க. பழைய ஆளுங்க இருக்கிறீங்க, அதான் மேனுவல் பேட்டர்ன் மாஸ்டர் இருக்கிறீங்க, அவங்க தயவு செஞ்சு இந்த டெக்னாலஜியை கற்றுக்குங்க. ஏன்னா இளைஞர்கள் காட்டுற ஆர்வத்தை பழைய பேட்டர்ன் மாஸ்டர் காட்டுறது இல்லை. அவங்க இன்னும் மனநிலை மாறாம பழைய வேலை தான், நான் கத்திரி தூக்கி தான் வெட்டுவேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்க ஒரு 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 ஜென்ரேஷனுக்கு அப்புறம் பழைய பேட்டர்ன் மாஸ்டரால இப்போ வேலை செய்ய முடியல, வேலை கிடைக்கிறது இல்லை. ஏன்னா நிறைய இளைஞர்கள் இதை படிச்சு முன்னாடி வர்றதுனால அந்த இளைஞர்கள் இவங்களை வந்து தாண்டிடுறாங்க, இவங்களோட திறமையை தாண்டி ஜெயிச்சிடுறாங்க. ஸோ இங்கே வந்து டெக்னாலஜியை கையில் எடுத்தால் மட்டும்தான் இந்த பழைய பேட்டர்ன் மாஸ்டர் ஜெயிக்க முடியுங்கிறது என்னுடைய வேண்டுகோள் சார்.